இன்றைக்கி வந்து நம்ம என்ன குறள், ரெண்டு குறள் பார்க்கலாம். அந்த குறளும் அதோட அர்த்தத்தையும் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, பொருட்பாலில் அரசியலுங்கிற இதில் வந்து ரெண்டு குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள் வந்து பார்த்திங்கன்னா, செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மனிதன் செய்ய வேண்டாததை செய்தாலும் கெடுவான், செய்ய வேண்டிய செயலை செய்யவில்லையானாலும் கெடுவான். நம்ம செய்ய வேண்டிய செயலை செய்யணும், செய்யக்கூடாத செயலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். ஓகே. ரெண்டாவது, எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இலக்கு. இதுக்கான அர்த்தம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு செயலை செய்யத் தொடங்கும் முன் அதனை முடிக்கும் வழி அறிந்து தொடங்க வேண்டும். தொடங்கிய பின் பிறகு பார்க்கலாம் என்பது தவறு. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னால் அதை எப்படி செய்யலாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் செய்யணும். ஒரு செயலை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடக்கூடாது அப்படின்னு இந்த குறளை சொல்கிறாங்க. Okay, thank you.